மாநகராட்சி மரியாதைக்குரிய சிறப்பு தீர்மானம். என்னுடைய மாநகராட்சி பகுதியில் சாலை ஓரம் உள்ள மரங்கள் மூலியமாக மாசுபடுகை தடுக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு வரை இந்த நிலையில் மேற்கொள்ளும் மரங்கள் கேபிள் வயரு கட் கட்டவோ மற்றும் மரத்தில் விளம்பர போர்டு கட்டவோ மற்றும் ஆணி அடித்து போன்ற செயல்களை செய்வோர் மீது முதலமைச்சர் மாநகராட்சி சட்ட விதியின்படி நடவடிக்கை மேற்கொள்ள உரிய அபராதம் விதிக்கும் வேண்டும் என்று இந்த மாநகராட்சி சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தியாகி இமானுவேல் சேகருடைய முழு வெண்கல சிலை அமைக்க மேற்படி சிலையை பாளையங்கோட்டை மண்டல வார்டு அஞ்சு மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்தில் ரகுமத்து நகர் எண்பது அடி சாலையில் முகப்பில் மேல்புறத்துள்ள தமிழக அரசுக்கு அனுமதிக்காக அமைத்துவிட சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. தீர்மானத்து நிகழ்ச்சிக்கு நிறைவேறும் மாமன்ற உறுப்பினர் கோரிக்கை வச்சிருக்கார்கள். அதனால சீக்கிரம் முடித்தபடி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதல்
ஆட்சி அலுவலர்களே, சக மாமன்ற உறுப்பினர்களே, காலை வணக்கம். நான் பலமுறை பேசிட்டேன். இது வரைக்கும் இன்னும் ஒன்று ஹெட் ஹவுஸுக்குள்ள மோட்டரெல்லாம் உடைஞ்சிருக்குன்னு சொன்னேன். அதையும் இது வரைக்கும் யாரும் சரி பண்ணல. மனை திட்டத்தை.
நல்ல பேர். சரி அம்மா,
பத்து நாளுக்கு அந்த அந்த மக்களுக்கு தண்ணி நல்லபடியா இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த வார்டு சிறப்பு கூட்டம்.
சொல்லுங்க.
தண்ணியை வந்து நீங்கள் ரொம்ப கூட்டுனீங்க.
சரி
ஆனால் தண்ணி பாருங்க நமக்கு ஒரு தண்ணி பூரா வந்து எல்லாத்துக்கும் மஞ்ச கலமாக வருது.
சரி சரி
அதுக்கப்புறம் பாதாள சாக்கடை வரையும் அதனால வந்து நான் வந்து
சரி. பாலா, நீங்க இப்போ நீங்க வரதுக்கு கொண்டு விட்டீங்கன்னா குடிநீர் கட்டணமும் நம்ம ஒத்தி வச்சிருக்கோம். பாதாள சாக்கடை கட்டணத்தையும் கூட்டுறவு ஒத்தி வச்சிருக்கோம். உங்களுக்கு எந்த பகுதி உங்களுக்கு கலவு கலந்து வருகிறதோ அந்த பகுதியை வைங்கம்மா. என் வார்டுக்கு என்ன வேணும்னு நீங்க கோரிக்கை வைங்க, பணி செஞ்சு தரோம்.
எத்தனை வாட்டி சார் கோரிக்கை வைக்க?
நீங்க உங்களுக்கு
இல்ல இல்ல இது செப்டிக் டேங்க் நீங்க இப்போ சொன்னீங்க டேமேஜ் ஆயிருக்கு.
தீபாவளி அன்னைக்கு உள்ளே விழுந்துட்டு உடஞ்சி, நான் அதுக்கப்புறம் வந்து அவங்ககிட்ட நீங்கள் பதினஞ்சு நாளில் மூணு நாளில் முடிச்சு தாங்கன்னு சொல்லி கேட்டாங்க.
அது சரி.
அப்போ நான் அதில் ஓடை சரி பண்ணி தாங்கன்னு சொல்லி சொன்னேன். வீட்டுக்குள்ளே பூரா சாக்கடை போகுது, அதை சரி பண்ணி தரேன்னு சொல்லி மூணு குழுவில் கொடுத்துருந்தேன். செப்டிக் எதையுமே இன்னும் வந்து பார்க்கவே இல்லை மேடம்.
இல்ல பேசி இதை நீங்க பர்சனலா இன்னைக்கு ஆஃப்டர்நூன் பார்த்துட்டு ஈவினிங் அந்த ஜேஇ கூட போயிட்டு என்ன என்ன அந்த செப்டிக் டேங்க் இப்போ உடைஞ்சிருக்காங்க, அதை இமீடியட்டா நம்ம செய்யணும். நீங்க எஸ்டிமேட் போட்டுட்டு ஈவினிங் டிஸ்கஸ் பண்ணுங்க.
சரிம்மா.
பார்க்க சொல்லுங்க.
சரி ஏம்மா, நீங்க மதுரையா ஏம்மா, நீங்க பேசக்கூடாது.
வெளிநடப்பு செய்யுமா? இம்மா ரெண்டாவது வார்டு சார்பாக
நீங்க நீங்க ஒரு மாதிரி உட்காருங்க. நடவடிக்கை எடுக்க முடியும். நீங்க பேசக்கூடாது. நீங்க பேசக்கூடாது. நீங்க பேசக்கூடாது. மன்ற உறுப்பினர்
கருத்து சொல்ல முடியும். ஒரு ஆள் நடக்கல, என்ன வேலை நடந்திருக்கு கருத்து சொல்றதுக்கு? எப்ப பார்த்தாலும் வேலை நடக்கல, சும்மா யாருமே.
நமது பதிவான பத்திரிகை துறைகள் அங்கீகரிக்கப்பட்ட பத்திரிகை துறையை மட்டும் நீங்கள் எடுத்தால் நீங்கள் விளம்பரத்துக்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய தைரியம் தான் அவ்வளோ பேரும் உள்ள வரக்கூடிய. நீங்கள் சட்டவிரோதமாக ரெண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர், அதிமுக வார்டு மாமன்ற உறுப்பினர்கள் தன்னுடைய கணவர்களை அழைத்து வந்து இந்த ம- மன்றத்தினுடைய விதியை மீறி செயல்படுகிறார்கள். இந்த மாதிரி மாமன்ற உறுப்பினர்களை இது போல நம்மளுடைய தவறுகள் நடைபெற்றால் சட்டப்படி மாமன்ற விதிக்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும். இதை முதல் காரணனால நான் அதை விட்டு அஹ், மனு மனிதான அடிப்படையில் விடுகிறேன். இது நீங்கள் இதே மாதிரி இந்த மாமன்றத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள், மாமன்ற உறுப்பினரை தவிர உங்களுக்கு என்ன தேவையோ அது சம்மந்தப்பட்ட ஓஏ மூலியமோ சம்மந்தப்பட்ட எங்கள் அலுவலர் மூலியமாக தான் நீங்கள் அது உள்ள நீங்கள் எழு- எழுத்து மூலியமாக கொடுக்கறது, இல்லை நீங்கள் நேரில் வந்து கொடுக்கலாம். மாமன்ற உறுப்பினர்கள் அவங்க சட்டப்படியாக விரோதம் செயல்படுகிறார்கள். அது மாதிரி இந்த மாதிரி நடந்தால் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும். கிரிமினல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மா மன்றம் தயங்காது.